வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். Welcome to Jeni T N P S C motivation YouTube channel. நாம் தமிழ் சிலபஸில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இந்த டாபிக் கீழே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து சிலபஸ் வைஸ் நம்ம வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ நம்ம வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்க பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பாரதிதாசன் பற்றி வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டோம், ஓகேங்களா? Sixth standard, seventh standard, ninth standard, ஓகேங்களா? நியூ புக்லேருந்து இந்த மூணு ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டுட்டேன். இப்போது நாம் வந்து இதில் வந்து பாரதிதாசன் பற்றி ரிமைனிங் உள்ள கண்டென்ட்டு ஓல்டு புக்லேயும் வந்து நமக்கு வந்து எங்கெங்கே இருக்குது, ப்ளஸ் நியூ புக்லேயும் வந்து லெவன்த்து நியூ புக்கில் புரட்சி கவி அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதுலேருந்து நம்ம வந்து பாரதிதாசன் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்றது நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நம்ம வந்து அந்த பார்ட் ஒன் வீடியோ ப்ளஸ் இந்த பார்ட் டூ வீடியோ இதை பார்த்துட்டு அடுத்த வீடியோவை நான் வந்து என்ன அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, பாரதிதாசன் பற்றி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற வீடியோவை நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கான லிங்க்கையும் நான் வந்து உங்களுக்கு கமெண்டில் பின் பண்ணி விடுறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மூணு வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா பாரதிதாசன் பற்றி நல்லா தெளிவாயிடுவீங்க. அவரை பற்றி டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ண மாதிரி ஆகிடும். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நம்ம வந்து சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் நம்ம வந்து நிறையா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? பாரதியாரை பற்றி நம்ம ஃபுல்லாக க தரவாக க டேட்டா கொடுத்துட்டோம். இப்போ பாரதிதாசன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாரதிதாசன் பற்றி நமக்கு new book plus old book இதுலேருந்து நமக்கு வந்து என்னென்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐ மீன் என்னென்ன க லெசன் இருக்குன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? பாரதிதாசன் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் இன்பத்தமிழ் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. செவன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் செகண்ட் டேர்மில் இன்பத்தமிழ் கல்வி, நைன்த்து நியூ புக் செகண்ட் டேர்மில் குடும்ப விளக்கு, அடுத்து லெவன்த்து நியூ புக்கில் புரட்சி கவி அப்படின்னு ஒரு செயல் பகுதி இருக்குது. அடுத்தது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு செகண்ட் டேர்மில் இசையமுது அப்படின்னு சொல்லிட்டு செயல் பகுதி இருக்குது. அடுத்து செவன்த்து ஓல்டு தேர்ட் டேர்மில் எங்கள் தமிழ், எயித்து ஓல்டு செகண்ட் டேர்மில் விழுதும் வேரும், தென் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு தமிழில் தமிழ் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு செயல் பகுதி இருக்குது, ஓகேங்களா? இப்போது இதில் நாம் பாரதிதாசன் பற்றி பார்ட் ஒன் வீடியோவில் இந்த மூணு லெசன் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். இன்பத்தமிழ் இன்பத்தமிழ் கல்வி, குடும்ப விளக்கு, sixth standard, seventh standard, ninth standard இது மூணு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போது நாம் வந்து இதில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, லெவன்த்தில் நியூ புக்கில் உள்ள புரட்சி கவி, சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் உள்ள இசையமுது, செவன்த்து ஓல்டு தமிழில் எங்கள் தமிழ், எயித்து ஓல்டு விழுதும் வேரும், அடுத்து டென்த்து ஓல்டு புக்கில் தமிழ் வளர்ச்சி. இது நாலு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு வந்து லெவன்த்து நியூ புக்கில் புரட்சி கவி அதில் வந்து பாரதிதாசன் பற்றி என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். இதுதான் வந்து நமக்கு லெவன்த்தில் நியூ புக்கில் உள்ள புரட்சி கவி அப்படின்ற டா லெசன், ஓகேங்களா? கவிதை பேழை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து செயல் பகுதி புரட்சி கவி. புரட்சி கவி இதில் வந்து நமக்கு லெசனுக்குள்ளே நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு தெரியல.
இதில் சொல்லும் பொருளும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓதுக அப்படின்னாக்கா சொல்க. ஓகேங்களா? ஓதுகனா சொல்க, முழக்கம்னா ஓங்கி உரைத்தல், கனிகள் அப்படின்னா உலோகங்கள், கனிகள்னா உலோகங்கள், மணி என்பதன் பொருள் வந்து மாணிக்கம், படிகம்னா பளபளப்பான கல், மீட்சினா விடுதலை, நவைனா குற்றம், படி உலகம். ஓகேங்களா? இந்த சொற்பொருள் பார்த்துக்கோங்க. அடுத்தது இலக்கண குறிப்பு பாருங்க. ஓதுக, பேசிடுக, ஆழ்க, வாழிய இந்த மாதிரி வந்தாலே வியங்கோள் வினைமுற்றுகள். ஓகேங்களா? கா இய இயர் வியங்கோள் வினைமுற்று எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கா கா இய இயர் இந்த மாதிரி முடிஞ்சாக்கா அந்த வேர்டோட எண்டிங் வந்து நமக்கு இந்த மாதிரி முடிஞ்சுது அப்படின்னாக்கா அது வந்து வியங்கோள் வினைமுற்றுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே கா முடிஞ்சிருக்கு, இங்கேயும் கா, இங்கே கா, இங்கே இய வாழிய அப்படின்னு முடிஞ்சிருக்கா. அப்போ இந்த மாதிரி வந்தாலே அது வந்து வியங்கோள் வினைமுற்று. அடுத்தது அலைக்கடல் அப்படின்றது வினைத்தொகை. வினைத்தொகைன்னா என்ன சொல்லியிருக்கேன்? முக்காலத்துக்கும் பொருந்தி வருவது வினைத்தொகை ஆகும். அலைக்கடல் அப்படின்றது நமக்கு வினைத்தொகையாகும். அடுத்து தமிழ் கவிஞர் அப்படின்றது இருபெயரொட்டு பண்புத்தொகையாகும். தமிழ் கவிஞர்னா இருபெயரொட்டு பண்புத்தொகை, அதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. பேரன்பு, நெடுங்குன்று இதெல்லாம் வந்து பண்புத்தொகைகள். ஓகேங்களா? பேரன்பு, நெடுங்குன்றுனா பண்புத்தொகைகள். இலக்கண குறிப்பு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒழிதல் அப்படின்றது தொழிற்பெயர். ஓகேங்களா? தள்ளு முடிஞ்சாலே அது தொழிற்பெயர் சொல்லியிருக்குன்னா. அடுத்து உழுதுழுது அப்படின்னா அடுக்கு தொடர். ஏன்னா வந்து இங்கே உழுது உழுது அப்படின்றது நமக்கு வந்து அடுக்கி வந்திருக்கு. ப்ளஸ் பிரித்தால் பொருள் தரணும் அப்படின்னா அது அடுக்கு தொடர் ஆகும். ஓகே, அடுத்தது பாருங்க, பாரதிதாசன் பற்றி நம்ம நூல்வெளி பார்க்கலாம். இதில் நமக்கு இந்த நூல்வெளி தான் நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இம்பார்ட்டன்ட். வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எழுதப்பட்டது புரட்சி கவியாகும். அப்போது பில்கணியம் அப்படின்றது ஒரு வடமொழி நூல். அந்த காவியத்தை தழுவி தான் பாரதிதாசன் வந்து தமிழில் புரட்சி கவி அப்படின்ற ஒரு காப்பியத்தை படைச்சிருக்காரு. அது எந்த வருஷம் அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தினம் என்னும் தன் இயற்பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா கனக சுப்புரத்தினம். இவர் பாரதியின் மீது கொண்ட பற்றுடைய காரணமாக தான் தன்னுடைய பெயரை வந்து பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தன்னுடைய பாடல்களில் உரக்க வெளிப்படுத்தியமையால் இவர் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்படுகின்றார். புரட்சி கவி யார் அப்படின்னாக்கா பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் யார் அப்படின்னாக்கா பாரதிதாசன். இவருடைய நூல்கள் பாருங்க, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம் இதெல்லாம் வந்து இவருடைய காப்பியங்களாகவும் அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பாடல்கள் இயற்றியிருக்காரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியுள்ளார்.
குயில் பாட்டு அப்படின்னா பாரதியார். குயில் என்னும் இதழை இயற்றியவர் யார் அப்படின்னாக்கா பாரதிதாசன். இவருடைய பிசிராந்தியர் நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கப்பட்டது. பாரதிதாசனுடைய பிசிராந்தியர் என்னும் நாடகம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவருடைய தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் இவருடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலை புதுச்சேரி மாநிலம் வந்து, அதாவது வந்து புதுச்சேரி புதுவை அரசு, அது வந்து யூனியன் பிரதேசமா, அது வந்து தன்னுடைய தனது தமிழ் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழக அரசு இவரது பெயரால் திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது. ஓகேங்களா? திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. எல்லாமே ரொம்ப முக்கியமானது. எக்ஸாமுக்கு ரிலேட்டடாக நமக்கு இருக்கிற மொத்த கண்டென்ட் நமக்கு இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னாக்கா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். அப்புறம் அவர் பாரதிதாசன் சொல்லிட்டு பெயரை மாற்றிக்கொண்டார், பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக. இவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னாக்கா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம். அது மட்டும் இல்லாமல் குயில் என்ற இதழையும் படைச்சிருக்காரு. இவருடைய பிச பிசிராந்தியர் என்னும் நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளது. வாழ்வினில் செம்மையை செய்வோம் நீயே என்ற இவருடைய தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. அதுக்கப்புறமேட்டுக்கா திருச்சியில் வந்து இவருடைய பேரில் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தை தமிழக அரசு நிறுவியுள்ளது. ஓகேங்களா? அடுத்தது புரட்சி கவி அப்படின்ற ஒரு காவியம் வந்து பாரதிதாசனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பில்கணியம் என்ற வடமொழியில் எழுதப்பட்ட காவியத்திலிருந்து தழு தமிழில் வந்து தழுவி எழுதப்பட்டது ஆகும். இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் யார் அப்படின்னாக்கா பாரதிதாசன். இதை நோட் பண்ணிக்கோங்க. தென் இவர் வந்து புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இப்போ நான் சொன்ன நான் இப்போ ஹைலைட் பண்ணியிருக்க எல்லா பாயிண்ட்டுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு தமிழ் புக்கில் செகண்ட் டேர்மில் இசையமுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு லெசன் இருக்குது, ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. இப்போ நம்ம அதில் வந்து பாரதிதாசன் பற்றி என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இது நமக்கு ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம். இது வந்து ஓல்டு சமச்சீர் புக்கு. இதில் இசையமுது அப்படின்ற செய்யுள் பகுதி இருக்கும் பாருங்கள். இசையமுது எடுத்ததுமே அதுதான் இருக்குது நமக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செய்யுளாவே இசையமுது தான் இருக்குது. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இசையமுது புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இசையமுதில் பாடல் என்ன இருக்குன்னு பாருங்கள். மழையே மழையே வா வா, நல்ல வான புனலே வா, இந்த வையமு இந்த வையத்து அமுதே வா வா அப்படின்ற மாதிரி வந்து மழையை வந்து குப்ப சிறப்பித்து சொல்கிறாரு. தகர பந்தல் தனதன வெண்ண, தாழும் கூரை சலசல வெண்ண, நகர பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகனவென அப்படின்ற மாதிரி மழையை பற்றி சொல்கிறாரு. ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடி வாரித்தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி தழையா வெப்பம் தழைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும் உழவார் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். இதை நோட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, இந்த லைன் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னாக்கா மழையை வந்து இந்த மாதிரி வந்து சிறப்பித்து சொல்கிறாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி விலங்குகள், மரங்கள், செடிகள், பூ, காய் எல்லா எல்லாத்துக்கும் வந்து மழை வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரன்றது நல்லாவே தெரியும். ஓகேங்களா? அதை தான் வந்து மழையை பற்றி அவர் வந்து சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்காரு. தழையா வெப்பம் தழைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும் உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் மழையே மழையே வா வா அப்படி சொல்லிட்டு மழையை வந்து அழைக்கிற மாதிரி வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதியிருக்காரு. புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார்? பாரதிதாசன். நமக்கு ப்ரீவியஸ் இயரில் இதை தான் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகே, அடுத்து சொல்பொருள் பாருங்கள். வானப்புனல் அப்படின்னா மழை நீர், வானப்புனல்னா மழை நீர். வையத்தமுதுனா உலகின் அமுதம், வையத்து அமுது உலகின் அமுதம், வையம்னா உலகம், தகரப்பந்தல்னா தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடி மகரந்த பொடி, தழை செடி, தழையா வெப்பம்னா பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம் எனவும் வந்து பெருள் பொருள் கொள்ளலாம். தழையா வெப்பம் அப்படின்றது பெருகும் வெப்பம், அது வந்து குறையாத வெப்பம் அப்படின்ற மாதிரியும் பொருள் கொள்ளலாம். தழைக்கவும் அப்படின்னா குறையவும், இது ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. அடுத்தது நமக்கு இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கொஸ்டின். என்ன இது இதில் வந்து பாரதிதாசன் பற்றி என்ன சொல்லியிருக்கான் பாருங்களேன். புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாரதிதாசன். ஓகேங்களா? ரிப்பீட் ஆகுதுங்களா? புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்படுவர் வந்து பாரதிதாசன். இவருடைய இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். இவர் வந்து பாரதியுடைய கவிதையின் மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். திரும்ப திரும்ப நமக்கு அதே தான் ரிப்பீட் ஆகும். இவருடைய நூல்கள் பாருங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அவருடைய நூல்கள் சொல்கிறாங்க. அங்கே பார்த்த நூல்களையும் நோட் பண்ணிக்கோங்க, அது கூட இதையும் நீங்கள் எழுதிக்கோங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இதெல்லாம் வந்து அவருடைய நூல்களாகும். இவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வரை. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து பாரதிதாசன் பற்றி நமக்கு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானதுனாக்கா அந்த புரட்சி கவிஞர் வச்சு நமக்கு வந்து எக்ஸாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அடுத்து பாவேந்தர் யாருனாக்கா பாரதிதாசன். இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். பாரதியோட கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் சொல்லிட்டு பெயரை மாற்றிக்கொண்டார். இவருடைய நூல்கள் நோட் பண்ணிக்கோங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இதெல்லாம் வந்து இவருடைய நூல்கள் ஆகும். இவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருபத்தி ஒம்பது நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இருபத்தொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நாம சிக்ஸ்த்து ஓல்டில் செகண்ட் டேர்மில் இசையமுதுன்ற டாபிக் பார்த்துட்டோம். அடுத்தது செவன்த்து ஓல்டு பார்க்கலாம். செவன்த்து ஓல்டில் தேர்ட் டேர்மில் எங்கள் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் இருக்குது, லெசன் இருக்குது. அதில் என்ன பாரதிதாசன் பற்றி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் வாங்க. ஓகே, நமக்கு செவன்த்து தேர்ட் டேர்ம் இது வந்து ஓல்டு சமச்சீர் புக்கு தான். ஓகேங்களா? ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம், இது வந்து ஓல்டு சமச்சீர் புக்கு. இதில் வந்து நமக்கு எங்கள் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யுள் பகுதி இருக்கும்.
எங்கள் தமிழ் இது இருக்குங்களா செய்யுள் பகுதி. இப்போ நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது இருக்குங்களா எங்கள் தமிழ். இது வந்து பாரதிதாசனுடையது தான். இது பாடல் பாருங்கள். இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்ந்த நல்லமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திடையாம் பெற்று பேறு, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாங்கண்ட யான் கண்டது இல்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவர்க்கு மேதமிழ் மீதில், தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழ் தமிழருக்கு இப்புவி மேலே, தமிழ் என்னில் எம் உயிர் பொருளாம் இன்ப தமிழ் குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம், தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழ் என்று தோள் தட்டி ஆடு நல்ல தமிழ் வெல்க என்ற தினம் நீ பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ் இனிமை தமிழை பற்றி சிறப்பித்து பாரதிதாசன் வந்து சொல்லியிருக்காரு. இதில் சொற்பொருள் பாருங்கள். கதினா துணை, கதி என்பதன் பொருள் வந்து துணை, பேருனா செல்வம், நனினா மிகுதி, தரம் தகுதி, புவினா உலகம். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இன்பம், இனிமை, அமுது, கனிச்சாறு என திகட்டும் சுவைமிக்கது என்னுடைய தமிழ். இந்த தமிழ் சொல்லினும் சுவைமிக்க சொல் வேறு எங்குமே இல்லை. அந்த சுவைமிக்க மொழியின் மீது தமிழ் மக்களுக்கு காதல் மிகவும் உண்டு. ஆதலால் தமிழ் எங்கள் உயிர் என்பதனாலே எவரையும் வெல்லும் திறன் உண்டு இந்த புவி மேலே. எம் தமிழ் எங்கள் விழியாதலால் அதன் ஒளி குன்றினால் நாடே இருளில் மூழ்கிவிடும். எனவே தமிழ் இருக்கும் வரையே தமிழ் மக்களும் இருப்பர். ஆதலால் நாளும் அதற்கு தொண்டு செய்வோம். நம் வாழ்வு தமிழ் என்று தோள் தட்டி ஆடுவோம். அது தரணியில் நாளும் வெற்றி பெற பாடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து தமிழை பற்றி சிறப்பித்து சொல்லியிருக்காரு. இப்போ நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் உள்ள கொஸ்டின் பாருங்கள். இங்கே வந்து பாரதிதாசன் பற்றி நமக்கு வந்து என்ன கண்டென்ட் கொடுத்துருக்கான்னு பார்க்கலாங்களா? ஓகே, நமக்கு ரிப்பீட் ஆகுதா இல்லை இதில் ஏதாவது புதுசாக கண்டென்ட் இருக்கான்னு பார்க்கலாம். அவருடைய இரு பேர் சுப்புரத்தினம் பார்த்தோமா? பாரதியார் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் சொல்லிட்டு பெயர் மாற்றி கொண்டார். அவங்க பெற்றோர் பேர் இதில் கொடுத்துருக்காங்க. அப்பா பேர் வந்து கனகசபை, அம்மா பேர் லக்குமி அம்மாள். ஓகே, இவர் வந்து தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் மூன்றுலேயும் வந்து புலமை மிக்கராக இருந்திருக்காரு. அவருடைய நூல்கள் பாருங்கள். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தியார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம். ஓகேங்களா? அவருடைய மொத்த நூல்களும் நமக்கு இங்கே இருக்குது. இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு தமிழ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னாக்கா, நூல் நூலாசிரியர் வச்சு நமக்கு வந்து பொறுத்துக்கள் கொஸ்டின் கேட்கலாம். இல்லை இந்த நூலோட ஆசிரியர் சொல்லிட்டு நமக்கு வந்து சரியான விடை தேர்ந்தெடுக்க அப்படின்ற மாதிரியும் கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அல்லது கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா, தமிழ் இயக்கம் கொடுத்துட்டு ஆசிரியர் பாரதியார் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இப்போ கீழ்கண்டவற்றில் பொருந்தாது எது அப்படின்னாக்கா அப்போ இதுதானே இருக்கும். நமக்கு இந்த மாதிரி மூணு டைப்பில் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஸோ நூல்கள் பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்சுக்கோங்க, தெளிவாக படிச்சுக்கோங்க. இவர்னா இந்த நூல் தான் இயற்றிருக்காரு, ஓகேங்களா. இந்த நூலோடைய ஆசிரியர் இவர் தான்ற அளவுக்கு வந்து நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். எழு இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ரிவிஷன் கொடுத்தா மட்டும்தான், திரும்ப திரும்ப நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். இப்போ இந்த நூல்கள் பார்த்துக்கோங்க. அவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னாக்கா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தியார் நாடகம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்குங்களா. அடுத்து குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணிக்கோங்க. அகைன் அவருடைய காலம் கொடுத்துருக்காங்களா, இருபத்தி ஒம்பது நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னில் பிறந்து இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இறந்திருக்காரு, ஓகேங்களா. ஓகே, நமக்கு பாரதிதாசன் கவிதைகள் என்னும் கவிதை தொகுப்பில் எங்கள் தமிழ் அப்படின்ற தலைப்புலேருந்து இடம்பெற்றிருக்கு சொல்கிறாங்க. ஓகே, இல்லை நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கொஸ்டின் நமக்கு என்ன புதுசாக இல்லை பார்க்குறோம் அப்படின்னாக்கா இந்த தமிழ் இயக்கம், குறிஞ்சி திட்டு, தமிழச்சின் கத்தி இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த லெசன் தான் பார்க்குறோம். ஸோ இதை நோட் பண்ணிங்க. மற்றெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். அப்புறம் அவங்க அப்பா அம்மா பேர் தெரிஞ்சுக்கோங்க, கனகசபை லக்குமி அம்மாள். இவர் வந்து தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் இது மூணுத்துலேயும் புலமை பெற்றவராக இருந்திருக்காரு, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம எயித்து ஓல்டு புக்கில் செகண்ட் டேர்மில் விழுதும் வேரும் அப்படின்ற லெசன் இருக்குது. அதில் வந்து பாரதிதாசன் பற்றி நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது கண்டென்ட் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இது வந்து நமக்கு eighth standard second term old சமச்சீர் புக்கு. இதில் வந்து நமக்கு விழுதும் வேரும் இது இருக்குங்களா, செய்யுள் பகுதி விழுதும் வேரும் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்குது. இதில் நமக்கு வந்து பாரதிதாசன் பற்றி எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இது இருக்குங்களா விழுதும் வேரும். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு பாடல் பாருங்கள். தூளம் போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள் தூண்கள் ஆளினை சுற்றி நிற்கும் அருந்திரள் மறவர் வேரோ வாளினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம் நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல். அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னாக்கா, தூளம் போல் வளர்ந்துள்ள ஆலங்கிளைக்கு விழுதுகள் வந்து தூண்களாக திகழ்கின்றன. அந்த தூண்கள் எல்லாம் ஆலமரத்தை சுற்றி நிற்கும் வீரர்களாக காட்சியளிக்கின்றன. வேர்கள் எல்லாம் தரையில் வாலை ஊன்றி தோன்றும் பாம்பு கூட்டம் போல காணப்படுகின்றன. வானை மறைக்கும் ஆலமரம் ஒற்றை காலுடன் விரிந்து பறந்த ஒரு பந்த பந்தலாக தோன்றுகின்றது அப்படின்ற மாதிரி ஆலமரத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதில் வந்து சொற்பொருள் பாருங்க. திரள்னா வலிமை, மறவர்னா வீரர், ஓகேங்களா. சரி, ஓகே. இதில் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் என்ன கண்டென்ட் இருக்கு பாருங்க. இயற்பெயர், அவர் வந்து இயற்பெயர் வந்து பாரதி சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம். அப்பா அம்மா பேர் கனக சபை லக்குமி அம்மாள். அவர் வந்து புதுச்சேரியில் பிறந்திருக்காரு. அடுத்து இவருடைய காலம் வந்து திரும்ப ரிப்பீட் ஆகுதுங்களா, இருபத்தி ஒம்பது நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னில் பிறந்திருப்பார். இருபத்தொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை வாழ்ந்திருப்பார். இவருடைய சிறப்பு பெயர்கள் திரும்ப ரிப்பீட் ஆகுதுல, பாவேந்தர், புரட்சி கவிஞர். ஓகே, இவர் வந்து பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் வந்து பாரதியார் சொல்லிட்டு சொல்லிட்டு பெயர் மாற்றியிருப்பார். தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். இதை நோட் பண்ணிக்கோங்க. தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார் அப்படின்னாக்கா பாவேந்தர் பாரதிதாசன். ஓகே, அடுத்து இவருடைய இயற்றிய நூல்கள் பாருங்க. பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சி திட்டு, தமிழியக்கம். அது மட்டும் இல்லாமல் இது நமக்கு இடம்பெற்றுள்ள பாடல் வந்து இந்த அழகின் சிரிப்பு என்னும் நூலில் விழுதும் வேரும் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? அழகின் சிரிப்பு இருக்குங்களா, இதில் வந்து விழுதும் வேரும் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு போல், அந்த படம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க தான் சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே இப்போ நமக்கு நூல்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அந்த செவன்த்தில் என்ன பார்த்தோமோ அதே தான் நமக்கு ரிப்பீட்டாக இருக்குது. ஓகேங்களா? பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம். இதில் புதுசாக இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சி திட்டு, தமிழ் இயக்கம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அவருடைய நூல்கள் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாரதிதாசன் பற்றி நம்ம இதில் எக்ஸ்ட்ரா என்ன கண்டென்ட் பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா அவர் பிறந்த ஊர் கொடுத்துருக்காங்க, புதுச்சேரின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார், இது நமக்கு செகண்ட் பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கண்ணகி புரட்சி காப்பியம் அப்படின்ற நூலோடைய ஆசிரியர் வந்து பாரதிதாசன் தான். மீதெல்லாம் நம்ம வந்து போன இதுலேயே பார்த்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம வந்து டென்த்து ஓல்டு புக்கில் தமிழ் வளர்ச்சி அப்படின்ற செயல் பகுதி இருக்குது. அதை பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா பாரதிதாசன் பற்றி மொத்தமாக நீங்கள் வந்து sixth to twelfth old plus new book இது ரெண்டுத்துலேயும் நீங்கள் உள்ள கண்டென்ட்டை மொத்தமாக ஒரே வீடியோ நீங்கள் பார்த்த மாதிரி உங்களுக்கு தெளிவு கிடச்சிரும். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம இப்போ டென்த்து ஓல்டு புக்கில் பார்க்கலாம். ஓகே, இப்போ நமக்கு டென்த்து ஓல்டு தமிழ் புக்கு சமச்சீர் புக்கு. ஓகேங்களா? இதில் வந்து தமிழ் வளர்ச்சி அப்படின்ற செயல் பகுதி எங்கே இருக்குன்னு பாருங்கள். தமிழ் வளர்ச்சி இது இருக்குங்களா? தமிழ் வளர்ச்சி அப்படி சொல்லிட்டு பேஜ் நம்பர் முப்பத்தி ஒம்போதில் இருக்குது. இது பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா நாம் பாரதிதாசன் பற்றி மொத்தமாக எல்லாத்தையும் நம்ம பார்த்த மாதிரி ஆகிடும். இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்தது நான் போடுற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோ நீங்கள் பார்த்துருங்க. கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். நீங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம படித்த கண்டென்ட்லாம் கரெக்டு தானான்ற ஒரு தெளிவு கிடைக்கும். அண்ட் பாரதிதாசன் பற்றி நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து கண்டென்ட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து கோத்ரூ பண்ண மாதிரி ஆகிடும். நான் போடுற இந்த மூணு வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா பாரதிதாசன் பற்றி என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இது இருக்குங்களா? தமிழ் வளர்ச்சி. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழை செய்வதும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? உலகியலின் அடங்கலுக்கும் துறைத்தோறும் நூற்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலவென எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும். தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவச நூற்கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறை களைந்தோம் இல்லை. தகத்தகத்தாய் தமிழை கா தாவிப்போம் வாரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், பொருள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். தமிழ் நூல்களை எளிய நடையில் எழுதுதல் வேண்டும் அப்படி சொல்லிட்டு சொன்னது யார்? பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? கவிதைகளை வந்து எளிய மக்களும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னதுன்னா பாரதியார். ஓகேங்களா? இவர் வந்து தமிழ் நூல்களை வந்து எளிய நடையில் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இலக்கண நூல்களை புதிதாக படைத்தல் வேண்டும். உலகின் புதிய ஆய்வு சிந்தனைகளை தமிழ்படுத்தி விளக்கப்படங்களுடன் நூல்களாக்கி செந்தமிழை செழுந்தமிழை செய்வதல் வேண்டும். செந்தமிழை செழுந்தமிழை செய்தல் வேண்டும். வறுமையினால் ஒரு தமிழன் உற ஒருவன் கல்லாத நிலை ஏற்படுமானால் இங்குள்ளர் எல்லோரும் நாணிடல் வேண்டும். வறுமையின் காரணமாக வந்து தமிழன் ஒருவன் வந்து ச படிக்க ஒரு சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னாக்கா இங்கே எல்லாருமே வெக்கப்படணும் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாரு. ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க, இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இம்பார்ட்டன்ட். வறுமையினால் தமிழ் ஒருவன் கல்லாத நிலை ஏற்படுமானால் இங்குள்ளோர் எல்லோரும் நாண நாணுதல் வேண்டும். பல்வேறு துறை நூல்களை பிற துணையின்றி எல்லோரும் படித்து அறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிடல் வேண்டும். தமிழ் அறிவை மதங்களுக்குள் அடக்காமை வேண்டும். இலவச நூல் நிலையங்கள் ஊர்தோறும் ஏற்படுத்துதல் வேண்டும். இலவச நூல் நிலையங்கள் ஊர்தோறும் ஏற்படுத்துதல் வேண்டும் சொல்லி சொல்லியிருப்பார். தமிழின் பெருமையை கூறுவதிலேயே காலம் கழித்தோம், குறைகளை நீக்கி புதுமைகளை படைத்தோம் இல்லை, உலகின் ஒளிமிக்க மொழியாக தமிழ் வளர்ப்போம் வாரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இதில் இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது பாரதிதாசன். எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும் சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? செந்தமிழை செழுந்தமிழை செய்வதல் வேண்டும், இதெல்லாமே பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தெளிவுறுத்தும் அப்படின்னாக்கா விளக்கமாக காட்டும். சுவடி நூல், எளிமைனா வறுமை, நாணிடவும் வெட்கப்படவும், உலகே உலகியலின் அடங்கலுக்கும் அப்படின்னா வாழ்வியல் முழுமைக்கும், தகத்தகாய அப்படின்னா ஒளி மிகுந்த, சாய்க்காமைனா அழிக்காமை, நூற்கழகங்கள் நூலகங்கள், கலைந்தோம் நீக்கினோம், தாபிப்போம்னா நிலைநிறுத்தும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இலக்கண குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். புதிது புதிது சொல்லி சொல்லினா அடுக்கு தொடர். ஓகேங்களா? அடுக்கு தொடர் அப்படின்னாக்கா இரண்டு முதல் நான்கு வரை சொற்கள் அடுக்கி வரும். மேலும் வந்து பிரித்தால் பொருள் தரும், அது வந்து அடுக்கு தொடர். அதே வந்து பிரித்தால் பொருள் தரல அப்படின்னாக்கா அது வந்து இரட்டை கிளவி. இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து செந்தமிழ்னா பண்புத்தொகை. ஓகேங்களா? பண்புத்தொகைனா என்ன அப்படின்னாக்கா பிரித்தால் வந்து மை, அதாவது வந்து மை விகுதி வந்து கெட்டு வரும். இப்போ நம்ம எப்படி எழுதலாம், செந்தமிழ் அப்படின்றது செம்மை ப்ளஸ் தமிழ், அப்போ அது வந்து பண்புத்தொகை. சலசல அப்படின்றது இரட்டை கிளவி. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து இரண்டு சொற்கள் அடுக்கி வந்திருக்கு, ஆனால் இதை பிரித்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பொருள் தராது. இப்போ சலசல படபட இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னாக்கா அது வந்து இரட்டை கிளவி ஆகும். ஓகே, இதில் பாரதிதாசன் பற்றி என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? பாவேந்தர் பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். ஓகே, இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒம்போதில் பிறந்திருப்பார். எங்கன்னா புதுச்சேரியில் பிறந்திருப்பார். அவங்க அப்பா பேர் கனகசபை, அம்மா பேர் லக்குமி அம்மாள். பாரதியின் மீது கொண்ட பற்றால் தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக் கொண்டார். இவர் பாவேந்தர் என்றும் புரட்சி கவிஞர் என்றும் சிறப்பு படு சிறப்பிக்கப்படுகின்றார். இவருடைய நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடும்ப விளக்கு, இருண்ட விளக்கு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாம் இப்போ சிக்ஸ்த் டு டென் டுவெல்த்து வரைக்கும் new book plus old book ரெண்டுத்துலேயும் நம்ம பார்த்து எல்லாமே வந்து ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நான் இந்த வீடியோ ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நான் போடுற அடுத்து போடுற நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக பாரதியாரும் நீங்கள் வந்து தரவாயிட்டீங்க, பாரதிதாசனும் நீங்கள் வந்து தரவாயிட்டீங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாரதிதாசன் பரம்பரை என்று கவிஞர் பரம்பரையே வந்து அவர் காலத்தில் வந்து உருவாயிருக்குங்களாம். தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையாக்கியுள்ளது. ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கி வருகின்றது. திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பெயரில் ஒரு கல்லூரி இருக்குன்னு சொல்லிட்டோம், பல்கலைக்கழகம் இருக்குங்களா? எங்கே? திருச்சியில். ஓகே, எல்லாமே நமக்கு வந்து புதுசாக எதுவும் நம்ம படிக்கவே இல்லை, எல்லாமே நமக்கு ரிப்பீட் ஆகிருக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது பாரதிதாசன் பற்றி பாரதிதாசன் பற்றி நமக்கு வந்து மொத்தமாக நம்ம வந்து எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதை நான் போட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்து போடுற ப்ரீவியஸ் கொஸ்டின் வீடியோவும் பார்த்துருங்க. பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக பாரதிதாசன் பற்றி என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் கிளிக் பண்ண முடியும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸையும் போய் பாருங்கள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஓல்டு அண்ட் நியூ புக் எல்லாமே சேர்த்து தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி நிச்சயம். Thank you.